வத்தலக்குண்டு சந்தையில் வாழைத்தார்கள் விலை கிடுகிடு உயர்வு. செவ்வாழைத்தார் ரூபாய் ஆயிரத்தி நானூறுக்கு விற்பனை. சனிக்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு வாழைத்தார் சந்தையில் குறைந்த அளவிலான வாழைத்தார்கள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டதால் வாழைத்தார்கள் விலை கிடுகிடுவென உயர்ந்தன. திண்டுக்கல், தேனி, கம்பம், கரூர், குளித்தலை பகுதியில் உள்ள வாழை விவசாயிகள் பலர் வாழைத்தார்களை வெட்டி விற்பனைக்கு கொண்டு வராமல் பொங்கல் விற்பனைக்காக வைத்துள்ளனர். இதனால் இன்று கூடிய வாழைத்தார் சந்தையில் உள்ளூர் மற்றும் சுற்றுப்புற பகுதி விவசாயிகள் குறைந்த எண்ணிக்கையிலான வாழைத்தார்களை மட்டுமே விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். வாழைத்தார்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதால் வியாபாரிகளிடையே ஏலம் எடுப்பதில் போட்டி அதிகரித்தது. இதனால் வாழைத்தார்கள் விலை பல மடங்கு உயர்ந்தது. எழுபத்தி ஐந்து வாழைக்காய்களை கொண்ட ஒரு செவ்வாழைத்தார் ரூபாய் ஆயிரத்தி நானூறுக்கு விற்பனையானது. இதேபோல் முப்பது முதல் ஐம்பது வரையிலான வாழைக்காய்கள் கொண்ட செவ்வாழைத்தார்கள் ரூபாய் ஐநூறு முதல் எட்நூறு ரூபாய் வரை விற்பனையானது. இதேபோல் ரஸ்தாலி ரூபாய் எட்நூறு வரையிலும், கற்பூரவள்ளி ரூபாய் எழுநூறு வரையிலும், பூவன் வாழை ரூபாய் அறுநூறு வரையிலும் விற்பனையானது. இதேபோல் வரத்து குறைந்து காணப்பட்டால் அடுத்து வரும் நாட்களிலும் வாழைத்தார் விலை குறைவதற்கு வாய்ப்பில்லை என வியாபாரிகள் தெரிவித்தனர்.